Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். மாசி மாதம் என்பது எல்லா தெய்வங்களின் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாகும். இந்த மாதத்தில் விரத வழிபாடு மேற்கொள்வதனால் மறுபிறப்பே இல்லாத அருள் கிடைக்கும். மாசி மகம் மாசி மாதம் மகம் நட்சத்திரத்துடன் வரும் பௌர்ணமி நாளே மாசி மகம் நாளாகும். இந்த நாளில் வழிபடும் தெய்வங்களும் அதன் சிறப்புகளையும் இந்த பதிவில் பார்ப்போம். இன்றைய நாளில் குலதெய்வ வழிபாடு என்பது நமக்கு சிறப்பை தரும். குலதெய்வத்திற்கு வழிபாடு மேற்கொண்டு நலம் பெறுவோம். அடுத்து அம்பிகை வழிபாடு. இந்த மாசிமகம் நாளில்தான் அம்பிகை தாட்சாயணியாக அவதாரம் எடுத்த நாளாகும். இந்த நாளில் அம்பிகையை மனமுருகி வழிபடுவதால் கணவன் மனைவி இடையே வரும் சண்டை குறையும், குடும்ப ஒற்றுமை பெருகும். அடுத்து இந்த மாசிமகம் நாளில் குழந்தை பேறு இல்லாதவர்கள் முருகப்பெருமானை வேண்டி விரதமிருந்தால் விரைவில் குழந்தை செல்வம் கிடைக்கும். அடுத்து எம்பெருமான் நாராயணர். இந்த மாசிமகம் நாளில் நாராயணர் வராக ரூபம் எடுத்து இந்த உலகை காத்தார் என்பதனால் இவரை வழிபடுவதும் சிறப்பே. அடுத்து சிவபெருமான். நாம் செய்த பாவங்கள் போக்கிக் கொள்ள கங்கா, யமுனா, கோதாவரி போன்ற நவநதிகளில் நீராடி கழித்து விடுகிறோம். ஆனால் தன்னுள் இருக்கும் பாவத்தை அந்த நதிகள் கழிக்கும் நாளாக இருப்பது இந்த மாசிமக நாளே. சிவபெருமான் அருளிய இந்த மாசிமக நாளில் அந்த நவநதிகளும் கும்பகோண நதிக்கு வந்து கலப்பதால் அந்த நதிகளில் உள்ள பாவம் களைந்து புனித நதியாகும். அந்த நவநதிகளில் கலந்துள்ள பாவத்தை கழிக்கும் புனிதம் பெற்ற கும்பகோண நதியில் முடிந்தால் நாமும் நீராடி நம் பாவத்தை போக்கிக் கொள்வோம். முடியாதவர்கள் நம் வீட்டிலேயே ஒரு சிறிய பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் நம் வீட்டில் வரும் நீரை பிடித்து கொண்டு அந்த சொம்பு நீரில் துளி மஞ்சள் தூள், 2 பூக்கள் போட்டு சிவபெருமானையும் வர்ண பகவானையும் நவநதிகளையும் வேண்டி இந்த நீரில் நீங்கள் அனைவரும் எழுந்தருளி இந்த நீரை புனித நீராக மாற்றி அருள் புரிவீர் என்று பிரார்த்தித்து அந்த நீரை நம் வீட்டில் உள்ள அனைவரும் தெளித்து கொள்வது செய்யலாம். இத்தனை சிறப்பு மிக்க இந்த நாளில் நம் பிரார்த்தனைக்கேற்ப தெய்வங்களை வேண்டி விரதமிருந்து அருள் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆன்மீகம் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.